தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்ற நிலையில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் முக்கிய வேட்பாளர்கள் தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடி மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி சென்னை மயிலாப்பூரில் உள்ள புனித அப்பாஸ் மேல்நிலைப் பள்ளியில் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார்.
ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகளை எப்படி பார்க்கீங்க? வா- வாக்குப்பதிவு துவங்கி நடைபெற்று இருக்கு.
கிட்டத்தட்ட வந்து ஆட்சியாளர்களுடைய என்டிஏ உடைய ஒரு கூட்டணி கட்சியை போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல பல குழப்பங்கள், மக்களுக்கு வந்து பல பிரச்சனைகள், சிக்கல்களை ஏற்படக்கூடிய அளவுக்கு வந்து செயல்பாடுகள் இருக்கு. ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடத்தும் நடந்து முடிக்கப்பட வேண்டும். அதுதான் ஒரே சவால், வேற எதுவும்.
பாஜக மாநில தலைவரும் அக்கட்சியின் தூத்துக்குடி மக்களவைத் தொகுதி வேட்பாளருமான தமிழிசை சவுந்தரராஜன் சென்னை விருகம்பாக்கத்தில் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த தேர்தலில் தங்களது கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளும் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக, பாஜக மற்ற தோழமை கட்சிகளோடு கூட்டணி அமைத்து போட்டுகின்ற அத்தனை வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் பிரதமர் ஆக்குவதற்கு அனைத்து மக்களும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள்.
கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் பாஜக வேட்பாளரும் மத்திய அமைச்சருமான பொன் ராதாகிருஷ்ணன் நாகர்கோவிலில் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சுமார் இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் குமரி மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக மௌன புரட்சி நடைபெற்று வருவதாகவும் தேர்தல் ஆணையத்தின் பணி திருப்திகரமாக உள்ளதாகவும் பொன் ராதாகிருஷ்ணன் கூறினார்.
மாவட்டம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய மௌன புரட்சி ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது கண்கூடாக நாம் பார்க்க முடிகின்றது. இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி கட்டாயமான தேவை என்கின்ற முறையில் புதிய வாக்காளர்கள், இளைஞர்கள் அவர்கள் அத்தனை பேரும் தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி தாமரை சின்னத்திலே வாக்களிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்.
கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளர் வசந்தகுமார் தனது சொந்த ஊரான அகத்தீஸ்வரத்தில் வாக்களித்தார். பின்னர் பேட்டி அளித்த அவர், குறைந்தபட்சம் மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த தேர்தலை விட தற்பொழுது பொதுமக்கள் இரண்டு மடங்கு எழுச்சியுடன் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களித்து வருவதாக கூறினார்.
வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற நான் பொதுமக்களின் ஆதரவோடு அமோக வெற்றி பெறுவேன். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு துணை இருப்பார். அரசியலில் உண்மையும் நேர்மையும் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அரசியல் இருக்கின்ற எனக்கு எல்லா மக்களும் ஆதரவு தருகின்றனர்.
பாமக இளைஞரணி தலைவரும் தருமபுரி மக்களவைத் தொகுதி வேட்பாளருமான அன்புமணி ராமதாஸ் திண்டிவனத்தில் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், தங்களது கூட்டணி வெற்றி பெற்று மத்தியிலும் மாநிலத்திலும் இதே ஆட்சி தொடரும் என கூறினார்.
மிக நம்பிக்கையாக நாங்கள் இருக்கின்றோம். அவர் மக்களுக்கு வந்து மத்தியிலே ஆட்சி தொடர, தமிழ்நாட்டு நிலையான ஆட்சி தொடர, வலிமையான இந்தியா, வளமான தமிழகம், தமிழ்நாட்டின் உரிமைகள் பெற எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தருவார்.
தென்சென்னை மக்களவைத் தொகுதியின் அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் பட்டினம்பாக்கத்தில் உள்ள ராஜலட்சுமி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக மற்றும் அமமுக கட்சியினர் நேற்றிரவு வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்ததாக குற்றம் சாட்டினார்.
நேற்று தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள் நன்றாக உங்களுக்கெல்லாம் தெரியும். ஜனநாயகத்து விரோதமாக பணப்பட்டுவாடா திமுகவும் பார்த்தீங்கன்னா டிடிவி சைடும் பார்த்தீங்கன்னா என்னுடைய தொகுதிக்குள்ளே இருக்க பல்வேறு இடங்களில் வந்து பணப்பட்டுவாடா செஞ்சாங்க. நீங்களே போய் நல்லா விசாரித்து பாருங்கள். பல இடங்களில் இந்த விஷயத்தை பொறுத்தவரை அரங்கேற்றி இருக்கின்றார்கள்.
ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக கூட்டணி வேட்பாளர் நவாஸ்கனி குருவாடி பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எந்த சின்னத்தை தேர்வு செய்தாலும் தாமரை சின்னத்தில் வாக்கு பதிவானதாக குற்றம் சாட்டினார்.
ஒரு சில இடங்களில் காலையில் ஆரம்பிக்கும் போது அந்த மிஷின் கொஞ்சம் வாக்குப்பதிவு எந்திரத்தில் கொஞ்சம் கோளாறு இருந்தது. அதெல்லாம் சரி செஞ்சுட்டாங்க. சிக்கல் பகுதியில் ரெண்டு மூணு ஊர்களில் கேள்வி, எந்த சின்னத்தில் வாக்களித்தாலும் தாமரைக்கு வாக்க வர்றதா சொல்லி சொன்னாங்க.
ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியின் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் நெல்லை மகாராஜா நகர் வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவிற்கு மக்களிடம் நல்ல வரவேற்பு உள்ளதால் தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதி என்று கூறினார். மத்திய சென்னை மக்களவைத் தொகுதியின் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் சென்னை நந்தனம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தமது வாக்கை பதிவு செய்தார். சிவகங்கை மக்களவைத் தொகுதியின் பாஜக வேட்பாளர் ஹெச் ராஜா காரைக்குடியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி குறைந்தபட்சம் பத்து எம்பிக்களையாவது பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக முதலில் வரட்டும் என தெரிவித்தார்.
காங்கிரஸ் கட்சி குறைந்தபட்சம் பத்து சதவீத எம்பிக்களை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக வரட்டும், பார்க்கலாம்.
சிவகங்கை மக்களவைத் தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் காரைக்குடியில் வாக்களித்தார். கண்டனூர் சிட்டால் ஆட்சி பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் அவர் தமது வாக்கினை பதிவு செய்தார். கள்ளக்குறிச்சி மக்களவைத் தொகுதியின் தேமுதிக வேட்பாளர் என் கே சுதீஷ் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் தமது குடும்பத்தினருடன் சென்று வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வேலூர் தொகுதி மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் திமுகவினர் பணம் விநியோகம் செய்ததாக குற்றம் சாட்டினார். மதுரை மக்களவைத் தொகுதியின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசன் காலையிலேயே தமது வாக்கினை செலுத்தினார். மதுரை ஹார்விப்பட்டியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் அவர் தமது வாக்கினை பதிவு செய்தார். செய்திப்பிரிவு, News seven Tamil.